காட்டுல ஒரு குரங்கு இருக்கு. இந்த குரங்கு அங்கேயும் தாவிட்டு இருக்கும்போது ஒரு வால் மாதிரி தொங்கிட்டு இருந்து பிடிச்சு பிடிச்சா பயங்கரமான ஒரு பாம்பு கொத்த, இது பிடிய விட்டா அது கொத்திரும். அதனால குரங்கு கோஷ்டிகள் எல்லாம் சேர்ந்து வந்து இவனை எப்படியாவது காப்பாத்தணும்னு பார்த்தா காப்பாத்த முடியல. இதை விட்டுட்டு எல்லாம் போயிடுச்சு. தண்ணி இல்ல, சாப்பாடு இல்ல, 2 நாளா 3 நாளா இப்படியே புடிச்சுக்கிட்டு இதுவும் உட்கார்ந்துருக்கு, அதுவும் இருக்குது, இப்படியே இருக்குது. ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. அந்த இடத்துல ஒரு ஆள் வந்தார். பாம்பை ஏன்பா பிடிச்சிருக்க அப்படின்னா, அது பயங்கர விஷம், கொத்திருச்சுன்னா நான் செத்து போவேன், அதனாலதான் பிடிச்சு வச்சிருக்கிறேன், நான் ரொம்ப டயர்டா இருக்கிறேன் அப்படின்னு. அந்த ஆள் சொன்னார், நீ விடு பாம்பு அப்படின்னு, அது ஒண்ணும் கொத்தாது அப்படின்னு. இந்த குரங்கு பாம்பை விட்டுச்சான். இது பிடிச்ச பிடியில பாம்பு செத்து போயிடுச்சு. செத்து போன பாம்பை 3 நாளா பிடிச்சுக்கிட்டு இருக்குது. இப்ப 3 நாளா பட்டினிலையும் பசிலையும் தாகத்திலையும் வறண்டு நின்றதுக்கு யார் காரணம்? இது கொத்திரும்னு ஒரு பயம் இருந்தது பாத்தீங்களா? இந்த பயம்தான் காரணம். மனுஷனும் தேவையில்லாத பாம்பெல்லாம் அது 2025 வருஷத்துக்கு முன்னாடி பயங்கர பாம்பு செத்து போச்சு, கடன்ங்கிற பாம்பு செத்து போச்சு, பலவீனங்கிற பாம்பு செத்து போச்சு.